எத்தனை மாணவர்கள் சேர்ந்தாங்க நான் முதல்வரில்? அந்த நான் முதல்வர் சேர்ந்த மாணவர்களில் எந்தெந்த கம்பெனியில் எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க, அவங்க எத்தனை பேர் ட்ரெயின் பண்ணாங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிது, எந்தெந்த நிறுவனத்தில் வேலை கிடைச்சிருக்கு, இயர் வைஸாக டேட்டா கொடு. ஆம்பளையாக இருந்தால் கொடு, சூடு சொன்ன இருந்தால் கொடு, வெக்கமான இருந்தால் கொடு. ஒட்டு மொத்தமாக மருத்துவத்துறை தமிழ்நாட்டில் அரசு மருத்துவத்துறை சீரழிஞ்சு கிடக்கு. இதில் என்ன நலம் காக்கும் ஸ்டாலின்? என்னத்தை நீ காத்து கிழிச்சு விட்ட?
தமிழ்நாடு முழுக்க முதல்வர் மருந்தகம் திறந்திருக்கோம், அது மூலமாக
அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு, அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு அந்த திட்டம். எந்த செக்டார் பீப்புள் இங்கே ஹாப்பியாக இருக்காங்க? திமுக காரனை தவிர, திமுக கவுன்சிலரை தவிர, திமுக மாவட்ட செயலாளரை தவிர வாரி இங்கே ஹாப்பியாக இருக்காங்க. திமுக தொண்டை இங்கே ஹாப்பியாக இருக்கானா? இது ஒரு கவர்மெண்டா? நாத்த முடிச்ச கவர்மெண்ட். இதுக்கு ungaludan stalin, அப்பா ஆப்பு. நீ யாருக்கு தான் அப்பா? எத்தனை பேருக்கு அப்பா நீனு? அப்பா ஸ்தானத்தில் வந்து எல்லாரையும் குடிக்க வச்சுட்டு இருக்க. எந்த அப்பனாச்சும் தான் பிள்ளைய குடிக்க வைப்பானா? நீ குடிக்க வச்சுட்டு இருக்க.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நடிகர் ரவி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவரிடம் பல்வேறு கேள்விகள் கேட்க போறோம். ஏன்னா ரீசெண்டா பாத்தீங்கன்னா அரசியல் களம் சூடு பிடிச்சு போயிருக்கு. அதுவும் குறிப்பாக நலம் காக்கும் ஸ்டாலின், ungaludan stalin, ஸ்டாலின் அவர்கள் இல்லாத இடமே இல்லை என்று ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. வணக்கம். அந்த போஸ்ட் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
வணக்கம் வணக்கம்.
நலம் காக்கிறாரா ஸ்டாலின் அவர்கள்? இந்த நலம் காக்கிறத நீங்க பாத்தீங்களா?
தொண்ணூறுகளில், அது எண்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நாங்கள் வந்து ஊரில் வந்து இளைஞர் நற்பணி மன்றம்னு வச்சுருந்தோம். அப்போ ஐயா, அப்போ தான் ஐஎம்ஏ துவக்கப்பட்ட காலம், Indian medical association, doctors association. அது அவங்களோட இணைந்து நாங்கள் நடத்தின முகாமை தான் இன்றைக்கி முப்பது வருஷம் கழிச்சு ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்கார். இப்போ இலவச பொது சிகிச்சை முகாம்னு ஏற்பட்டு அங்கே அந்த இந்தியன் டாக்டர்ஸ் அசோசியேஷன் அவங்க டாக்டர்ஸ் எல்லாம் gynaecologist, child specialist, skin specialist, heart specialist எல்லாரையும் வர வச்சு அங்கே வந்து அவங்க லேப் அரேஞ்ச் பண்ணி, எக்ஸ்ரே அரேஞ்ச் பண்ணி, இசிஜி அரேஞ்ச் பண்ணி, எல்லா விதமான டெஸ்ட்டும் எடுத்து, எப்போ தம்பி நான் சொல்கிறது எண்பத்தி அஞ்சில், எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுகளில் எங்கள் ஊர் திருநாகேஸ்வரத்தில் எங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தின் மூலியமாக மாபெரும் பொது மருத்துவ இலவச முகாம் நடத்தியிருக்கோம் நாங்கள்.
ம்
அதே போல் கால்நடை இலவச சிகிச்சை முகாம் நடத்தியிருக்கிறோம். அரசு கால்நடைத்துறையோடு இணைந்து கால்நடைகளெல்லாம் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு செனை ஊசி போடுறதுலேருந்து கோமாரி நோய் தடுப்பூசி போடுறதுலேருந்து எல்லா முகாமும் நடத்தியிருக்கிறோம். நாங்கள் முப்பது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை தூக்கிக்கிட்டு இப்போ ஏதோ புதுசாக இவர் கண்டுபிடிச்சது போல் ஒரு நலம் காக்கும் ஸ்டாலினா கோர்ட்டு காரி துப்புது. நீ ஸ்டாலின்னு பேர் வைக்காத, வாழும் தலைவர்களின் பெயரில் அரசு திட்டங்களுக்கு பெயர் வைக்கக்கூடாதுன்னு கோர்ட்டு சொல்லி ரெண்டு நாள் கழித்து நீ இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிற. ஏற்கனவே ungaludan stalin ஆரம்பிச்சுட்டு அதுக்காக தான் C V Shanmugam sir case போட்டிருந்தார். அதுக்கு கோர்ட்டு ஒரு பைண்டிங்ஸ் கொடுத்துருச்சு, நீ திட்டத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, நீ வந்து உன்னோட ஐக்கானாக இருக்கிற பழைய லீடர்ஸோட ஃபோட்டோஸ் போடக்கூடாது, நீ வந்து ஒன் பேரை வச்சுக்க கூடாது அப்படின்னு கோர்ட் ஒரு பைண்டிங்ஸ் கொடுத்துருக்குல்ல. நீதிமன்றத்தை மதிக்கிற தன்மை எங்கள்கிட்ட தான் இருக்குது. எதுக்கு தொட்டாலும் நீதிமன்றத்தை தானே போய் ஆர்டர் வாங்கிட்டு வரீங்க. அந்த நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு தானே இது. அந்த உத்தரவை மதித்து நலம் காக்கும் முதல்வர்னு வச்சான்னா ஒரு விஷயம் தெரியுமா தம்பி? இவர் ஒரு முக்கியமான ஒரு யூடியூபர் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவில் எந்தெந்த மத்திய அரசு திட்டங்களுக்கு பணம் வந்திருக்கும்ல, அந்த பணத்தை எடுத்து உங்களோட ஸ்டாலினுக்கு இரநூத்தம்பது கோடி ரூபா விளம்பரம் பண்ணியிருக்காங்க.
ம்
இரநூத்தம்பது கோடி ரூபா விளம்பரம் எதுக்கு? அதுக்கு நீ எதுக்கு விளம்பரம் பண்ணுற? அரசு திட்டம் தானே, அனௌன்ஸ் பண்ணு. உன் அமைச்சர்களை விட்டு உன் அதிகாரிகளை விட்டு அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணு. வீட்டுக்கு வீடு போய் சொல்லு. யூடியூப்பில் நாங்கள் க க திமுக ஆட்சியமும் ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் காரி காரி துப்பிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் காரி துப்புறதுக்கு இடையில இவரை நான் உங்களோட ஸ்டாலின் விளம்பரம் வருது, நலம் காக்கும் ஸ்டாலின்.
இல்ல சார், நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சார். அதுக்கு வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணி யூடியூப் ஆட் வரும்ல, அந்த ஆட் வந்து உங்களோட ஸ்டாலின் ஆட் வருது.
ஆ நான் காரி காரி துப்பிட்டு இருக்கோம். அதில் வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் ஆடு வருது, உங்களோட ஸ்டாலின் ஆடு வருது. எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற? நீ ஃப்ரீயாவா கொடுக்குறான் கூகுள், ஃப்ரீயாவை யூடியூப்பில் ஆடு போடுறான், எதுக்கு இவ்வளோ ஆடு கொடுக்குற நீனு? அப்போ தேர்தல் பிரச்சாரம் தானே பண்ணுற. தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு மக்களோட வரி பணத்தை நீ பயன்படுத்துகிற. நீ அரசு திட்டங்களுக்கு நீ ஸ்டாலின் பெயரை வைப்பதற்கு நோக்கம் என்ன? ஸ்டாலின் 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 இந்த பேரு போய் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும்.
ம் ஆனா எந்த பிரதமரோட நலத்திட்டத்திலையும் பிரதமர் பேர் கிடையாது, பிரதமர்னு தான் இருக்கும். அதாவது நரேந்திர modi ன்னு இருக்காது.
ஆமாம், பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், பிரதமர் ஜன் ஜன்தன் யோஜனா, பிரதமரினுடைய ஜல்ஜீவன் திட்டம், இப்படி தானே வருது.
காப்பீடு திட்டம்.
நீ முதல்வர்னு வச்சுட்டு போயேன், நீ தானே முதல்வர் தமிழ்நாட்டுக்கு. உன் ஃபோட்டோவை போட்டுக்கிறதுக்கு ஒன்றும் தகுதி நீக்கம் ஒன்றும் செய்யப்படலைல்ல. உன் ஃபோட்டோ போடுறதுக்கு ஒன்றும் தடு ஆர்டர் போடலை, தடுத்து நிப்பாட்டின ஆர்டர் போடல. நீ ஒப்பம் பேரை போடுறதுக்கும் ஒப்பம் ஃபோட்டோ போடுறதுக்கும் தானே தடுத்து சொல்லியிருக்காங்க, போடக்கூடாது, உங்களுடைய கொள்கை தலைவரின் புகைப்படங்களை நீங்கள் வெளியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. உன் ஃபோட்டோ போடுறதுக்கோ உன் அமைச்சர்கள் ஃபோட்டோ போடுறதுக்கோ தடை இல்லையே. ஸ்டாலின் ஒரு இண்டிவிஜுவல் பேரை வைக்காதங்கிறது கோர்ட்டு, அதை நீ மதிக்க மாட்டியா? மக்கள் வரி பணத்தை எடுத்து நீ கொள்ளையடிக்கிற, நீ சாப்பிட்ற, நீ நல்லா திங்குற, எது வேணாலும் செஞ்சுட்டு போ, கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிற. கோர்ட்டு சொல்லியிருக்குல்ல, அதுக்கு ஒரு மரியாதை கூட. போய் கோர்ட்டில் போய் திரும்ப நாங்கள் வந்து செலவு பண்ணிட்டோம், நாங்கள் அதை பண்ணிட்டோம், மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி எதோ ஏதோ பேசி அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த உத்தரவு இது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணி தான் சி வி சண்முகம் ஆர்டரே பண்ணியிருக்கிறார். கேஸு போட்டதே சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் தான் வழக்கே தொடர்ந்துருக்கிறார். அதை நீ மதிக்க மாட்டேன்னு சொன்னால், ஸோ தமிழ்நாட்டில் நீங்கள் எதையும் மதிக்க மாட்டீங்க, உங்கள் நோக்கத்துக்கு செய்வீங்க. கேட்டால் திராவிட மாடல் மீங்க, கேட்டால் எங்களை வந்து மத்திய அரசாங்கம் செயல்பட விடாமல் கழுத்தை நெரிக்குதும்பிங்க.
எடப்பாடி வந்து எங்களை கையை பிடிச்சி இருக்கிறார் நலத்திட்டம் செய்கிறதுக்குன்னு. இதே திட்டத்தை ஜெயலலிதா அம்மா செஞ்சுட்டாங்களே, இதே திட்டத்தை ஜெயலலிதா அம்மா செஞ்சாங்களே, நீங்கள் என்ன புதுசாக கண்டுபிடிச்சிட்டு புது திட்டத்தை சொல்லிட்டீங்க? நான் முதல்வன் ஒரு திட்டம் அறிவிச்சிங்க.
ம்.
பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்து அந்த ட்ரைனிங் மூலியமாக அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்க போகிறோம்னு திட்டம் அறிவிச்சிங்க. அந்த திட்டம் உருப்பிட்டுச்சா? முதல் வருஷத்தில் எத்தனை பேர் சேர்ந்தான்? இப்போ இந்த வருஷத்தில் எத்தனை பேர் சேர்ந்துருக்கிறான்? போன வருஷம் எத்தனை பேருக்கு அது மூலியம் வேலை வாய்ப்பு கிடைச்சிது? டேட்டாவை தமிழக அரசு வெளியிட முடியுமா? தமிழக அரசு வெளியிடாது. இந்தியன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டான். முதல் வருஷம் ஒன்றரை லட்சம் பேர் சேர்ந்தான், நாற்பதாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சிது. அடுத்த வருஷம் முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் சேர்ந்தான், பத்தாயிரம் பேருக்கு தான் வேலை கிடைச்சிது. அடுத்த வருஷம் பத்தாயிரம் பேர் தான் சேர்ந்தான், ஒருத்தருக்கும் வேலை கிடைக்கல. அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணதே தவறாக இருக்குது தம்பி. திட்டத்தை வந்து இப்போ வந்து நீங்கள் ஒரு நிறுவனம் வச்சுருக்கீங்க, இந்த நிறுவனத்தில் வந்து ஒரு மாணவனை நீங்கள் சேர்க்குறீங்கன்னா நீங்கள் ட்ரைனிங் தான் கொடுக்கணுமா? நீங்கள் கொடுக்குற ட்ரைனிங்க்கு உங்களுக்கு எதுவும் கிடையாது, உங்கள் நிறுவனத்துக்கு எதுவும் பைசா கிடையாது. பைசா கொடுக்காமலே உங்கள் நிறுவனத்தில் ஒரு ஆளை நீங்கள் சேர்த்து அவனுக்கு வந்து ஒரு ச ஸ்டைஃபன் கொடுத்து அவனுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து அவனுக்கு நீங்கள் வேலையும் வாங்கி கொடுக்கணுமா?
ம்.
இது எப்படி நடக்கும்? மத்திய அரசாங்கம் அதே ஸ்கீமை செய்யுதில்லை, ஆனால் அந்த நிறுவனத்துக்கு வந்து ப பே பேமெண்ட் கொடுக்குது, அவனுக்கு ஸ்டைஃபன் கொடுக்கறதுக்கு பணம் மத்திய அரசாங்கம் தருது.
ஆமா.
அதுலேயும் இங்கே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்களே, ஸ்கில் ட்ரைனிங் இப்போ முக்கியமான ஒரு ஒரு நபர் இதை பண்ணிக்கிட்டு இருக்கார். முக்கியமான சின்னத்திரையில் இருக்கக்கூடிய நடிகராக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இந்த ஃபோர்ஜரி வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கார். அதாவது ஒரு ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ two wheeler mechanic two skill training சொன்னாக்கா ஆளுங்களை பிடிச்சிட்டு வந்து டூ வீலர் ட்ரைனிங் கொடுக்கறது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு டூ வீலர் ஷோரூம் வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட இருபது பேர் வேலை செய்கிறாங்கல்ல, அந்த இருபது பேருமே பயனாளி ஆக்கிட வேண்டியது.
ஓகே.
நீங்கள் ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஷோரூம் வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட இருபது இருபத்தி ரெண்டு பேர், ஒருத்தன் ஹெட்டு மட்டும் பார்ப்பான், ஒருத்தன் டீசல் இன்ஜின் மட்டும் பார்ப்பான், ஒருத்தன் ஏசி மட்டும் பார்ப்பான், ஒருத்தன் டிங்கரிங் பார்ப்பான், ஒரு அதில் ஒரு நாலஞ்சு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அவங்களையே பயனாளியாக்கி, ஏதோ வெளியிலேருந்து ஆளை கொண்டு வந்தது போல வச்சு அவங்களையே பயனாளியாக்கி ரெக்கார்டை கிரியேட் பண்ணி அட்டண்டன்ஸை ரெடி பண்ணி அந்த ஒரு நபருக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மாதத்துக்குன்னு ஒரு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்களா, அந்த ஸ்டைஃபண்டை வாங்கிக்கிட்டு அவனுக்கு காசு கொடுக்கறதில்ல. மொத்தமாக அந்த க கம்பெனி ஓனரும் இந்த மீடியேட்டருமா சேர்ந்து ஆட்டையை போட்டு பிரித்து எடுத்துக்கிறானு. இந்த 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 திட்டத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அமைச்சர்லேருந்து லஞ்சம் வாங்குறாங்க. இந்த திட்டம் நீ தமிழ்நாட்டில் அப்படி நாசமாகி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரியும், அது நான் பார்த்துருக்கிறேன், நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் கேட்டிருக்கிறேன். அந்த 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 சின்னத்திரை நடிகர் வந்து என்னோட நடிக்கிறப்ப கூட உட்காந்து பேசியிருக்கிறான். ஆட்கள் வந்து அவனை சந்திப்பாங்க. ஆர்டர் எடுத்து ஆர்டர் எடுத்து ஆர்டர் எடுத்து கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு இருக்காங்க.
பயனாளிகளே கிடையாது. பயனாளிகள் ஏற்கனவே வேலை தெரிஞ்சவன், அவனுக்கு அந்த கம்பெனி ஆல்ரெடி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்கும். இதுக்கு இவனுக்கு சம்பளமும் கொடுக்க சொல்லி, இவனுக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லி, ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஒரு அமௌண்ட்டும் கொடுக்குது மத்திய அரசாங்கம். எல்லாத்தையும் இவனை மொத்தமாக ஆட்டையை போட்டுறாங்க. புது பயனாளிகள் உருவாகல. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன நினச்சிட்டு இருக்கும், மே modi யை மேலே உட்காந்துக்கிட்டு நம்ம திட்டத்தை கொடுத்துட்டோம், திட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் க கலந்துருக்கான் ஒரு வருஷத்துக்கு, அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் பேர் வெளியே வர்றான், அவன்லாம் ட்ரெயின்டு லேபராக வெளியே வர்றான், ஆறு மாதம் ட்ரைனிங் எடுக்கிறான், அவன் அவனுக்கு முத்ரா திட்டத்தில் கடன் கொடுக்கலாம், அவனை வந்து ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாக உருவாகலாம் அப்படின்னு திட்டம் போட்டு பணத்தை கொடுத்தா அந்த பணத்தை ஒன்று ஆட்டையை போட்டு உட்காந்துருக்கான் இப்படி. ஆனால் நான் முதல்வர் திட்டம் ஃப்ளாப் ஆயிடுச்சு இல்லை, டோட்டல் ஃப்ளாப் தானே.
ம். ஆனா ஒவ்வொரு மேடையிலையும் திமுக அரசாங்கத்தினுடைய சாதனையாக நான் முதல்வனை ஒரு திட்டமாக சொல்றாங்க. எங்களுடைய அரசாங்கத்தினுடைய சாதனை நான் முதல்வன்.
இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கிற பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் நீ பேசு. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா தப்பான தகவல் வெளியிட்டிருக்கா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா கேஸ் போடு, டிஃபர்மேஷன் போடு, தப்பான தகவலை வெளியிட்டுட்டீங்கன்னு ஏன் வாய மூடிட்டு இருக்க?
டிஃபமேஷன் போடுங்க.
இல்லை நீ ஒரு வெள்ளை அறிக்கை கொடு. எத்தனை மாணவர்கள் சேர்ந்தாங்க நான் முதல்வரில்? அந்த நான் முதல்வர் சேர்ந்த மாணவர்களில் எந்தெந்த கம்பெனியில் எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க, அவங்க எத்தனை பேர் ட்ரெயின் பண்ணாங்க, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிது, எந்தெந்த நிறுவனத்தில் வேலை கிடைச்சிருக்கு, இயர் வைஸாக டேட்டா கொடு. ஆம்பளையாக இருந்தால் கொடு, சூடு சொன்ன இருந்தால் கொடு, வெக்கமான இருந்தால் கொடு. நீ திட்டத்துக்கு தான் பேர் வைக்கிற, அதுக்கு சோறு வைக்கவே மாட்டேங்கிற. வேலூரில் போய் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணார் கருணாநிதி பேரில். அங்கே ஸ்பெஷலிஸ்ட் யாருமே நியமிக்கப்படலை. எல்லா துறையும் இருக்குது, பில்டிங் இருக்குது, ஆஃபீஸ் ரூம் இருக்குது, நரம்பியல் துறை, தோ தோல் சிகிச்சைத்துறை, கைனகாலஜிஸ்ட்டு அப்படின்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் மருத்துவரும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் டெக்னீஷியன் இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் நர்ஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஹாஸ்பிட்டல் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ ஏற்கனவே வந்து கிண்டி கிங் இன்ஸ்டியூட் வளாகத்தில் கலைஞர் பேரில் ஒரு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணாங்க. அதே வளாகத்துக்குள்ளேயே ஒரு சைல்டு ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, கட்டுமானம் பண்ணுறதுக்கு. ஏன்னா அமைச்சர் தொகுதி இல்லை, மா சுப்பிரமணியன் தொகுதி. என் தொகுதியில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டேன், ஒரு சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டேன், நான் தொகுதி மக்களுக்காக உழைக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு போய் நிற்கிறதுக்காக. இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு மருந்து மாத்திரை வாங்கி தர யோக்கியதை இல்லை. கர்ப்ப காலத்தில் டெலிவரி சமயத்தில் பொம்பளை பிள்ளைங்க செத்துக்கிட்டு இருக்கு, மருந்து மாத்திரை இல்லை, வெளியில் போய் வாங்கிட்டு வாங்குறான் டாக்டர். உள்ளே போனால் நீங்கள் உங்களுக்கு நோவு வந்துச்சுன்னா அப்போலோவுக்கு போறீங்க, காவேரிக்கு போறீங்க. ஏன் நலங்காக்கும் ஸ்டாலினில் போய் எல்லா அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் வார்டு கவுன்சிலரும் எல்லாரும் போய் நீ வரிசையில் நின்று நலங்காக்கும் ஸ்டாலினில் வந்து எல்லாம் எடுக்க வேண்டியது தானே.
இதுக்கு மாசு அவர்கள் ரிப்ளை பண்ணியிருக்காரு சார். அவர் என்ன சொல்றாரு, அப்படி அரசு மருத்துவமனையில முதல்வர் போய் அட்மிட் ஆனா பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க.
பொதுமக்கள் பாதிக்க வேண்டாம், ஒரு தனியாக ஒரு ஃப்ளோரை ஒதுக்கு, அமைச்சர்கள் அதிகாரிகள் வந்து வைத்தியம் பார்த்துக்கிறது தனி பிளாக்கு கட்டியா, அங்கே பொதுமக்களை விடாதையா? ஒரு பிளாக் ஃபுல்லாக அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிக்கும் அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் முதலமைச்சருக்கும் ஒரு பிளாக்கை ரெடி பண்ணு. அப்படி ஒரு பில்டிங் கட்டி கொடி கொடி அதுலையும் கொள்ளை அடிக்கலாம்ல, கட்டு. அங்கே கொண்டு போய் முதலமைச்சர் வச்சு வைத்தியம் பாரு, அங்கே போய் நீ படுத்துக்க, உனக்கு வாக்கிங் மராத்தானோட தான் உனக்கு நேரம் சரியா இருக்கு. இல்லாட்டி இந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த பையன் பேர் என்ன, ஞானசேகரன், ஞானசேகரன் வீட்டில் போய் பிரியாணி திங்க தான் உனக்கு நேரம் சரியா இருக்கு. உன் துறையை எங்கே கவனிக்கிற? அங்கங்கே போய் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குற, வீடியோ எடுக்கிற, ஃபோட்டோ ஷூட் தான் நடத்திட்டு இருக்கீங்க.
ஆஸ்பத்திரிலாம் நாறுது. ஒரு கவர்மெண்ட் பஸ் ஒரு எங்கள் அண்ணனை கொண்டு போய் தேனி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம் சார். தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எங்கள் அண்ணன் சபரிமலை போனப்போ ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அவருக்கு அடுத்த நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல்னால் தேனி தான். அங்கே குமுளிலேருந்து அவரை கொண்டு வந்து தேனியில் சேர்த்துட்டோம். ஐசியூவில் வச்சுருந்தாங்க. மூணு நாள் ஐசியூ ட்ரீட்மெண்ட் முடித்து நார்மல் வார்டுக்கு அனுப்புகிறாங்க. நாங்கள் சொன்னோம், நார்மல் ஸ்பெஷல் வார்டு இருந்தால் கொடுங்கன்னு போய் கேட்குறோம். ஸ்பெஷல் வார்டு சிஸ்டம் தேனியில் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நார்மல் வார்டுக்கு போனால் எங்கள் அண்ணன் உட்காந்துட்டு அழுகுறாரு. அவ்வளவு சுகாதார சீர்கேட்டினுடைய உச்சமாக இருக்கு அந்த வார்டு. டாய்லெட்டில் தண்ணி ஊற்ற கூட வழி கிடையாது. டாய்லெட்டை கழுவுறதுக்கு கூட எங்கள் ஆளு கிடையாது. எங்கே பார்த்தாலும் வெத்தலை பாக்கு க கரையை துப்பி வச்சிருக்கிறாங்க. அதை மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லி சுகாதாரமாக இருக்கணும்னு எடுத்து சொல்லி கண்காணிக்கிறதுக்கோ அதை சரிப்படுத்துறதுக்கோ சுத்தப்படுத்துறதுக்கோ அங்கே ஆளு கிடையாது. இந்த லட்சணத்தில் தான் நீங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டல் நடத்துறீங்க. கெட்ட மருத்துவத்துறையில் நாங்கள் தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன்றுங்கிற வேண்டியது. நாங்கள் வந்து மெடிக்கல் ஹப்பு இது தமிழ்நாடு. என்ன மெடிக்கல் ஹப்பு தமிழ்நாடு? நாரி போய் கிடக்கு. நீ போய் பிரைமரி ஹெல்த் சென்டர் சொல்லாமல் கொள்ளாமல் போய் பார்க்க சொல்லு முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியனையும். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க சொல்லுங்கள். பில்டிங் கட்டுறீங்க, பில்டிங் கட்டினதுக்கு மேலே அதை பராமரிக்கப்படுதா? பராமரிக்கப்படுறதே இல்லை. ஆனால் லேபர்ஸ் இருப்பாங்க, வேலை செய்கிறது இல்லை. ஒட்டு மொத்தமாக மருத்துவத்துறை தமிழ்நாட்டில் அரசு மருத்துவத்துறை சீரழிஞ்சு கிடக்கு. இதில் என்ன நலம் காக்கும் ஸ்டாலின்? என்னத்தை நீ காத்து கிழிச்சு விட்ட? இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு மருந்து மாத்திரை வாங்கி போடியா? இப்போ இதுக்கு வந்து இதுக்கு விளம்பர செலவை எவ்வளோ பண்ணுறானுங்க? முந்நூறு நானூறு கோடி விளம்பர செலவு பண்ணுறானோ. அந்த முந்நூறு நானூறு கோடிக்கு மருந்து மாத்திரை வச்சா மக்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு போக போகிறான். எல்லா மருத்துவ வசதியும் தான் எல்லா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்குது.
தமிழ்நாடு முழுக்க முதல்வர் மருந்தகம் திறந்திருக்கோம், அது மூலமாக
அட்டர் ஃப்ளாப் ஆயிருக்கு, அட்டர் ஃப்ளாப் ஆயிருக்கு அந்த திட்டம். நீ ம மக்கள் மருந்தகம்னு மத்திய அரசு ஆரம்பித்தா இவங்க உடனே அதுக்கு முதல்வர் மருந்தகம்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் மருந்தகத்தில் சிஸ்டமேட்டிக்காக பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒரு பார்மசிட்டிக்கல் கம்பெனி இருக்குது, மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குது. அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட டைஅப் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு எனக்கு நீ பிராண்ட் நேம் இல்லாமல் இவ்வளவு மெடிசன் நீ தரணும்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு முறையாக பர்ச்சேஸ் பண்ணி அதை இந்தியா முழுசும் கொண்டு போய் சேர்த்து அதுக்கு பத்து பர்சன்ட்லேருந்து நாற்பது எழுபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்து அழகாக பண்ணுற. அதையே நீ இம்ப்ளிமெண்ட் பண்ண. முதல்வர் மருந்தகம் நல்ல வேலை ஸ்டாலின் மருந்தகம்னு வைக்காம விட்டாங்க. முதல்வர் மருந்தகம் என்ன முதல்வர் மருந்தகம்? ஏற்கனவே இருக்கிற திட்டத்தை நீ ஏன் காப்பி அடிக்கிற? வெக்கமா இல்லை உனக்கு? புதுசாக உனக்கு யோசிக்கவே தெரியாதா? ஒன்று ஜெயலலிதா செஞ்சதுக்கு நீ பேர் வைக்கணும், இல்லை எம்ஜிஆர் செஞ்சதுக்கு நீங்கள் பேர் வச்சுக்கணும், இல்லை modi செய்கிறதுக்கு நீ உங்கள் பேரை ஒட்டிக்கணும். இப்படி ஸ்டிக்கர் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி ஃபோட்டோ ஷூட் நடத்தி ஃபோட்டோ ஷூட் நடத்தி மக்களை முட்டாள் நினச்சிட்டு இருக்காங்களா?
இப்போ ungaludan stalin இருக்குல்ல சார், ungaludan ஸ்டாலினுக்கு எடப்பாடி அவர்கள் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இப்போ இத்தனை நாளா யார் கூட இருந்தீங்க, இப்பதான் எங்களோட இருக்கணும்னு உங்களுக்கு அறிவு வந்துச்சா?
இத்தனை நாள் வரைக்கும் விக்ரம் ஜூஜு, ஆகாஷ் பாஸ்கரன், ரித்தீஷ் கூட இருந்தார். இப்போதான் மக்கள் எலெக்ஷன் வந்து மக்கள் கூட வந்திருக்காரு. அதான உண்மை.
வேற யார் சார்? ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர்.
ரித்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு, வீடு, குடும்பம், மாப்பிள்ளை, இவங்களோட தானே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். மக்களை எங்கே சந்திச்சார்? மக்களுக்கு என்ன வேலை செஞ்சிருக்காரு? இந்த நாலு வருஷத்தில் செஞ்ச சாதனை என்னன்னு ஒரு சாதனையை சக்ஸஸ்ஃபுல்லாக சொல்ல சொல்லுங்க சார். ஒரு சாதனை.
பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்னு போன வாரம் முழுக்க அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுக்கு அரசாங்கம் செஞ்ச முயற்சி என்ன? அரச இன்னைக்கு பொருளாதார முன்னேற்ற வளர்ச்சி வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கா? அது காமராஜர் காலத்திலேருந்து கிடைச்சிட்டு இருக்கு. காமராஜர் போட்டு வச்ச விதை இன்னைக்கு விருட்சமாகி மரமாகி பறந்து விரிந்து கிடக்குது.
இந்தியாவோட அதிகமா நாங்க வளர்ந்துருக்கோம் பாத்தீங்களா?
இந்தியா அம்மா அம்மா க உடம்ப விட விரல் அதிகமாக வளர முடியுமா?
பர்சன்டேஜ்.
வளர முடியுமா தம்பி? மொத்த உடம்பு, இந்த உடம்பை விட நான் என் கட்டை விரல் பெருசாக வளர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் புற்றுநோய். வளர்ச்சி கிடையாது. உடல் உடல் பாகங்கள், இந்தியாங்கிறது உடல், அது உடல் பாகங்கள் தான் அனைத்து மாநிலங்களும். நாங்கள் இந்தியாவோட வளர்ந்துட்டோம்னு சொன்னால் அதுக்கு பேர் ஃபாரின் பாடி வளர்ச்சி. அது ஃபாரின் பாடி வளர்ச்சின்னா அது கேன்சர். அதானே உண்மை. நாங்கள் இந்தியாவோட பெருசாக, அடுத்த மாநிலத்தை விட நாங்கள் பெருசாக வளர்ந்துருக்கோம்னு சொல்லு, குஜராத்தை விட பெருசாக வளர்ந்துருக்கோம்னு சொல்லு, கர்நாடகா விட பெருசாக வளர்ந்துருக்கோம்னு சொல்லு, மகாராஷ்டிரா விட பெருசாக வளர்ந்துருக்கோம்னு சொல்லு, ஸ்வீடன் நாட்டை விட நாங்கள் பெருசாக வளர்ந்துட்டோம்னு சொல்லு, இல்லை அமெரிக்காவோட நாங்கள் பெருசாக வளர்ந்துட்டோம்னு சொல்லு.
அடுத்து அடுத்து வரக்கூடிய திமுக ஆட்சி திராவிட மாடல் நம் டூ பாயிண்ட் ஓல நாங்க நம்பர் ஒன்னுக்கு வந்துருவோம், இப்போ வந்து நம்பர் ஒன்னை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
அதாவது தம்பி, தொண்ணூறு மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டு இருந்த மாணவனை அறுபது மார்க் எடுத்து பாஸ் பண்ண வச்சுட்டு இருபது இருபது மார்க் எடுத்துட்டு வந்தவன் முப்பத்தஞ்சு மார்க் நாற்பது மார்க் எடுத்துட்டான்.
ம்
இருபத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு இருந்த ஸ்டூடெண்ட்டை அந்த மாநிலங்கள் வந்து நாற்பது மார்க் எடுக்க வச்சிருச்சு. தொண்ணூறு மார்க் எடுத்துருந்தோன்னா இவர் அழைச்சிட்டு வந்து அறுபது மார்க்கில் விட்டுட்டு நாங்கள் தான் நம்பர் ஒன், நாங்கள் தான் நம்பர் ஒன்னுன்றாரு. இதுதான் இங்கே நடக்குது. யாருக்கு என்ன நல்லது நடந்திருக்கு, எந்த செக்டார் பீப்புள் இங்கே ஹாப்பியாக இருக்காங்க? திமுக காரனை தவிர, திமுக கவுன்சிலரை தவிர, திமுக மாவட்ட செயலாளரை தவிர வாரி இங்கே ஹாப்பியாக இருக்கா? திமுக தொண்டை இங்கே ஹாப்பியாக இருக்கானா?
இல்லையா சார்?
திமுக தொண்டை இங்கே களத்தில் வேலை செய்ய தயாராக இருக்கானா? எல்லாரும் கடைசி நேரத்தில் க கோட்டரும் கோழி பிரியாணி காசு கொடுத்து வேலை வாங்கிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. காலங்காலமாக போர்ஸ் ஓட்டணும், போர்ஸ் ஓட்டிகிட்டே இருக்கான், பை மைக்கில் பேசணும், மைக்கில் பேசிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு எந்த பதவியும் கிடையாது. பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு ஒன்று இருக்குது தம்பி. பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் நாம் விதிமுறைகள் என்ன சொல்லுது? அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை பெற்றோர்கள் அந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கணும், செயலாளராக இருக்கணும், நிர்வாக குழுவில் இருக்கணும், பொருளாளர் அந்தஸ்தில் வந்து ஹெட்மாஸ்டர் இருக்கணும்னு சொல்லி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒத்த பள்ளிக்கூடத்தில், ஒரே ஒத்த பள்ளிக்கூடத்தில் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக அங்கு படிக்கக்கூடிய மாணவனுடைய பெற்றோரோ மாணவியிடம் பெற்றோரோ இருக்காங்களான்னு உங்க தகவல் சொல்ல சொல்லுங்க.
அதுக்கு தான் வந்து அப்பா ஆப்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க சார். அதுல வந்து அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு.
அந்த அந்த அப்பாவளையும் சரி நொப்பாவளையும் சரி கட்சிக்காரன் தான் சார் இருக்கான், கட்சிக்காரன் தான் அங்கே இருக்கான். ஏன்டா நான் எங்கள் ஊரில் கேட்குறேன், ஏன்டா இப்போ இங்கே படிக்கிற பிள்ளைங்களோட அப்பாவை போட வேண்டாமா அப்படின்றேன். அதுக்கு ஒரு திமுக ஊப்பி சொல்கிறான், என்ன நகர செயலாளருடைய பொண்டாட்டி தான் வந்து பிரசிடண்ட்டாக இருக்குது. அரசு விழானா அந்த ஒய்ஃப் போய் உக்காந்துரும், புருஷன் கீழே உட்கார முடியாதுல்ல, அவர் ஸ்டேஜுக்கு போகணும்ல. அப்போ அவருக்கு ஒரு அரசு பதவி வேணும். அதுக்காக பெற்றோர் ஆசிரியர் சங்க பதவியை நாங்கள் நாங்கள் நகர செயலாளருக்கு கொடுத்துட்டோம். அப்போ பேரூராட்சி மன்றத்தின் சம ஒரு விழா நடந்துச்சுன்னா பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக புருஷனும் மேலே இருப்பார், பொண்டாட்டியும் மேலே இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் பதவியை கொடுக்குறோங்கிறோம். நீ அரசு பதவி எப்படி பயன்படுத்துகிற? அதில் மக்களுக்கு அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பிரச்சனை அவருக்கு தெரியுமா? அவருக்கு ரெண்டு புள்ள, ரெண்டு பிள்ளையும் கட்டி கொடுத்தாச்சு. அந்த பிள்ளைங்க வெளியூரில் இருக்குது, அது பிள்ளைங்களாம் பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்குது. இந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பிரச்சனை என்ன உனக்கு தெரியுமா? அந்த மாணவ மாணவிகளுடைய பிரச்சனை என்னன்னு தெரியுமா? அங்கே உள்ள அடிப்படை வசதி இல்லை இருக்கு இல்லைன்னு உனக்கு தெரியுமா? அந்த ஸ்கூலுக்கு நீ விழாவுக்கு தானே போகிற, ஆண்டு விழாவுக்கு பரிசு கொடுக்க போகிற, மற்றபடி அந்த பள்ளிக்கூடத்துக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? உன் புள்ள அங்கே படித்தா அவன் வந்து சொல்லுவான் வீட்டில், எப்பா என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த வாத்தியார் வரல, இந்த பாடம் எனக்கு கம்ப்ளீட் பண்ணல, எனக்கு டாய்லெட்டில் பஞ்சாயத்து இருக்குது, எனக்கு தண்ணி வர மாட்டேங்குது, குடிக்க தண்ணி இல்லை, கிரவுண்டு இல்லை, கிரவுண்டுக்கு போனால் ஸ்போர்ட்ஸ் வாத்தியார் இல்லை, எனக்கு வந்து இந்தென்ன பிரச்சனைகள் இருக்குது, லைப்ரரி இருக்குது, லைப்ரரியில் புக்கே இல்லை, ஆயிரம் விஷயங்க பிரச்சனை வந்து அப்பா அம்மாட்ட சொல்லுவான்னு. அவர் பெற்றோர் சங்க தலைவராக இருந்தால் அவர் போய் ஹெட்மாஸ்டர் கேட்பார், சரி பண்ண முயற்சி பண்ணுவார், எம்எல்ஏ பார்த்து பேசுவார், எம்பியை பார்த்து பேசுவார், கல்வி அமைச்சரை பார்த்து பேசுவார். அதுக்கு தானே அந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த அமைப்பில் வந்து கட்சிக்காரனுக்கு பதவி கொடுக்குற, இது ஒரு கவர்மெண்டா? நாத்த முடிச்ச கவர்மெண்ட். இதுக்கு ungaludan stalin, அப்பா ஆப்பு. நீ யாருக்கு தான் அப்பா? எத்தனை பேருக்கு அப்பா நீனு? அப்பா ஸ்தானத்தில் வந்து எல்லாரையும் குடிக்க வச்சிட்டு இருக்க. எந்த அப்பனாச்சும் தான் பிள்ளைய குடிக்க வைப்பானா? நீ குடிக்க வச்சிட்டு இருக்க.
ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஐநூறு கடைகளை மூடி இருக்கோம் அப்படின்னு ஒரு தடவை சொன்னாங்க.
லிஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்க. ஐநூறு கடைகள் அதிகமாயிருக்கு. இந்த கடையை மூடியாச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இந்த இங்கே ஒரு தெரு இருக்குது, இங்கே ஒரு கடை இருக்குது, இந்த செட்டரை க்ளோஸ் பண்ணுவாங்க, கடை மூடியாச்சு. அந்தாண்ட பக்கம் ஓப்பன் பண்ணி அங்கே செட்டரை ஓப்பன் பண்ணுவாங்க, கடை புது கடை திறந்தாச்சு. இப்படி தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு மதுக்கூடத்தில் நடக்கக்கூடிய ஊழல்களையும் மதுக்கூடங்களில் இருக்கக்கூடிய சுகாதார சீர்கேடுகளையும் உங்களால் சரி பண்ணுறதுக்கு யோக்கியதை இருக்கா? யோக்கியதை இருக்கான்னு கேட்குறேன். இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே எழுதி வச்சிருக்கிறேன்.
ம்
சீக்கிரம் அந்த குறும்படத்தை எடுக்க போகிறேன், எலெக்ஷனுக்கு ரிலீஸ் பண்ண போகிறேன்.
ஓகே.
உலகத்திலேயே சுகாதாரத்தின் சீரழிவோடு இருக்கக்கூடிய ஒரே இடம் தமிழ்நாடு டாஸ்மார்க் பார் தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் பார்கள் தான் சுகாதார சீர்கேட்டினுடைய உச்சம் உலகத்திலேயே. கழிவறை வசதி கிடையாது, அங்கே சமைக்கப்படும் உணவுகளில் தரம் கிடையாது, அங்கே கொடுக்கக்கூடிய டம்ளர் ஒரு ரூபா டம்ளரை பத்து ரூபாய்க்கு விற்கிறான். அரை லிட்டர் பாட்டில் தண்ணி அஞ்சு ரூபா, பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறான். ஒரு லிட்டர் பாட்டிலோட விலை இருபத்தஞ்சு ரூபா, முப்பது ரூபா விற்கிறான். அது வந்து அந்நியாருடைய த தண்ணி பாட்டில் தான் விற்கணும், ஸ்ப்ரிங் வாட்டர் தான் அங்கெல்லாம் விற்கணும். ஒரு ஒரு தண்ணி பாட்டில் தண்ணி பாக்கெட்டோட விலை ஒரு ரூபா தம்பி. வெளியில் பொட்டி கடையில் டாஸ்மார்க்குள்ளே வாங்கினீங்கன்னா அஞ்சு ரூபா.
ஒரு ரூபாய்க்கு விற்றாலே இருபது பைசா அவனுக்கு லாபம், அஞ்சு ரூபாய்க்கு விற்றா நாலு ரூபா இருபது காசு லாபம். இப்போ இந்த ஃபுட்சல்காரெல்லாம் போய் பண்ணுறான்னு தர்பூசணியிலே பெயிண்ட் அடித்து விற்று விட்டாலும் தர்பூசணி விவசாயிகள்லாம் காலி பண்ணானுங்களா? எதை பிடிக்காத ஹோட்டல் இருந்து போய் ரைடு அடிக்கிறானுங்களா? என்னைக்காச்சும் ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரி டாஸ்மார்க் பார்க்குள்ளே போயிட்டு அங்கே விற்கப்படக்கூடிய சைடிஸ்களின் தரம் என்னன்னு ஆய்வு பண்ணியிருக்கானா?
இப்படி பண்ணா செந்தில் பாலாஜி விட மாட்டார்ல சார்.
செந்தில் பாலாஜி இப்போ அமைச்சரே இல்லையா முத்துசாமியில்?
அப்போ முன்னாடி சொல்றேன்.
செந்தில் பாலாஜி இல்லை, ஆகாஷ் பாஸ்கரன் விட மாட்டார், ரித்தீஷ் விட மாட்டார், விக்ரம் ஜிஜு விட மாட்டார், விசாகன் விட மாட்டார்.
ம்
ஏன்னா அவங்க சட்ட பாதுகாப்புக்குள்ளே வந்துட்டாங்க, அவங்க விட மாட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் விட மாட்டார். ஏன் நீ நீ அதிகாரி தானே, போக வேண்டியதானே? ஆம்பளை இருந்தால் போங்க அதிகாரியெல்லாம். ஃபுட்சல் அதிகாரிகளுக்கு ஒரு ஆண்மை இருந்தால், அவன் அவன் உண்மையிலே ஆம்பளையாக இருந்தால் ஃபுட்சல் அதிகாரிகள் டாஸ்மார்க் பார்க்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய உணவு பதார்த்தங்கள் தரமாக இருக்கா இல்லையான்னு பார்க்க சொல்லுங்கள். குவாலிட்டி ஒன்று தம்பி, குவான்டிட்டி ஒன்று இருக்குது. நீங்கள் வெளியில் பத்து ரூபா கொடுத்து வேர்க்கடலை வாங்கினீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தருவான். அங்கே பத்து வேர்க்கடலையை போட்டு வச்சுட்டு பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு கேட்காதீங்க நீங்கள். அடுத்த கேள்வி, நாங்கள் ஆய்வு நடத்த போனோம்.
ஓகே.
ஒரு நூறு பாருக்கு போனோம். நூறு பாரில் தொண்ணூத்தஞ்சு பாருக்கு லைசன்ஸே கிடையாது, லைசன்ஸே கிடையாது. அந்த வருமானம் அரசாங்கத்துக்கு வரல, அந்த வருமானம் ரத்தீஷ்க்கு போகுது, அந்த வருமானம் விசாகனுக்கு போகுது. அதை தான் அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சது. அதுக்கு தான் கோர்ட்டில் ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு அரசாங்கம் செய்யக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் விளம்பரம் மட்டுமே செய்யப்படும். அதில் மக்கள் நலன் சார்ந்து எதுவுமே இருக்காது. அது உங்களுடைய ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அது வந்து நலம் காக்கும் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, எல்லாம் தேர்தல் வரப்போகிறதுனால பரபரப்பாக மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இதை தான் கோர்ட்டு கண்டித்தது. அதை மு க ஸ்டாலின் அவமதிக்கிறார். தமிழக அரசு அது நீதிமன்ற உத்தரவை மீறி நீதிமன்ற அவமதிப்பு செயலை செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் என்னோட குற்றச்சாட்டு.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.